புலமைப்பரிசில் பரீட்சையில் நானும் சக நண்பர்களும் சித்தி பெற்றுள்ளோம். பாடசாலை அதிபர், வகுப்பாசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கருத்தரங்கு நடாத்திய ஆசிரியர்கள், கருத்தரங்குக்கு உதவி செய்த நலன் விரும்பிகள், பாடசாலை சமூகம் அனைவருக்கும் எங்கள் நன்றிகள்.
அப்படின்னு சொன்னால் இந்த முழு பெருமையும் முதல்ல வகுப்பாசிரியர்கள், பெற்றோர்களுக்கு. அவங்களுடைய வழிகாட்டலில் தான் இந்த எங்களோட பிள்ளைகள் தங்களோட கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. இரவு பகலாக நேரம் பாராமல் தங்களுடைய கடின கற்பித்தல் முறைகளால் தான் எங்களோட பிள்ளைகள் மேலே வந்தாங்க. கிட்டத்தட்ட 47 பிள்ளைகள் பங்கு பெற்றினாங்க, அந்த பரீட்சை எழுதினாங்க. அதில் அந்த பாஸ் மார்க் 70, 70க்கு மேலே 35 பிள்ளைகளும், வெட்டுப்புள்ளிக்கு மேலே 8 பிள்ளைகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. வெட்டுப்புள்ளியை நெருங்கியும் நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. இந்த மாணவர்களுக்கு எதிர்நோக்கிற வாழ்த்துக்களை, எங்கள் ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை. மேலும் எங்களுடைய பாடசாலைகளில் வருகை தந்து கருத்தரங்கள் நடத்திய ஆசிரியர்கள் மற்றும் இந்த கருத்தரங்களுக்கு கிட்டத்தட்ட மாசத்துல நாங்கள் ஒரு 30,000 40,000 கருத்தரங்களுக்கு செலவு செய்து அது பாடசாலை சமூகம் சொல்றதை விட நன்கொடையாளர்கள் பேருக்கு அவங்க பேர் சொல்ல விரும்புகிறேன். இரண்டு நன்கொடையாளர்கள் தான் அந்த உதவிகளை எங்களுக்கு 2 வருஷமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நன்கொடையாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை சரி. அப்ப இப்படி சமூகத்துடையும் பெற்றோர்களுடையும் ஆசிரியர்களுடைய அந்த கூட்டு முயற்சி தான் எங்களுடைய இந்த வெற்றிக்கு காரணம். அப்ப தொடர்ந்து சமூகம் எங்களுக்கு ஒத்துழைச்சா இவ்வாறான சிறந்த பெருமைகளை நாங்கள் பெற்றுத் தருவோம் கூறி விடைபெறுகிறேன்.